நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கணுமோ ஒழிய, நமக்கு எதெல்லாமே கிடைக்குமா நடக்குமா அப்படின்றத நடக்கும் கிடைக்குன்றதை காட்டிலும் என்ன மாதிரியான தன்மைகளில் எதிர்வரும் காலங்கள் இருக்குது அப்படின்றத மட்டும்தான் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற உத்தராயண காலத்தில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கிரகங்கள் தரும் அப்படின்னும், இந்த உத்தராயணம்ன்றது என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தை மாதம் ஒன்றாந்தேதி வந்ததுமே உத்தராயணம் ஆரம்பிச்சிடாது. அதே மாதிரி ஆடி மாதம் ஒன்றாந்தேதி வந்ததுமே தட்சிணாயனம் ஆரம்பிச்சிடாது. அப்போ தை மாதம் வரக்கூடிய தன்மையில், அதாவது மகரத்தில் சூரியன் என்ட்ராகிறது தை மாதத்தை குறிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். மேசத்தில் சந்திரன் என்ட்ரி அப்படின்றது அஸ்வினி ஒன்றாம் பாதத்துக்குள்ளே நுழையிறப்ப தான். அதாவது அஸ்வினி ஒன்றாவது டிகிரிக்குள்ளே நுழைஞ்சாலே அந்த அயனம், அதாவது ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். ரத சப்தமி அப்படின்றது என்னன்னாக்கா சூரியன் வந்து தெற்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறது, அதாவது தட்சிணாயனமாகவும், வடக்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறதுன்றது உத்தராயணமாகவும் இருக்கும். அப்போ தெற்கு நோக்கிய பயணம் தட்சிணாயனம், வடக்கு நோக்கிய பயணம்ன்றது உத்தராயணம். வடக்கு அப்படின்னம்னா என்னன்னாக்கா மகரம் முதல் மிதுனம் வரைக்கும் உள்ள ராசிகள்ன்றது உத்தராயண காலமாகவும், கடகம் முதல் தனுசு வரைக்கும் உள்ளது தட்சிணாயனமாகவும் கருதப்படும். இதில் ஆண் கோள்கள் வலிமை பெறும் இந்த டைம் அப்படின்றது இந்த உத்தராயண காலத்தில் எப்படியுமே உத்தராயணம்ன்றது பகல் பொழுதாகவும் தட்சிணாயனம் வந்து இரவு பொழுதாகவும் பஞ்சாங்கங்கள் சொல்லுது, ஜோதிட கூறுகளில் சொல்லுது எல்லாமே. அந்த டைம் ஆஃப் பீரியடு எப்படி ஒரு கோள் வலிமையான கோள், அப்போ ஆண் கோள்கள் அப்படின்னம்னா இந்த இடத்துல யார் யாரெல்லாம் ஆண் கோள் அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய், குரு, சூரியன் எல்லாமே ஆண் கோள்கள். பெண் கோள்கள் அப்படின்னம்னாக்கா சுக்கிரன், சந்திரன் இதெல்லாமே என்னென்னா பெண் கோள்கள். இன்னும் ராகு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் புதன்றது அலிக்கோள், கேதுன்றது அது அலிக்கோள், சனின்றது அலிக்கோள். இதில் ஆண் அலி பெண் அலி அப்படின்றதெல்லாம் பாகுபாடு நிறையா இருக்குது. முக்கியமாக என்னென்னா ஆண் கோள்கள் ஆண் ராசியில், அதுவும் உத்தராயண காலத்தில் இருக்கும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள். அப்போ உங்களுக்கு மார்கழியிலேருந்து ஆணி வரைக்கும் பிறக்கக்கூடிய ஆண்கள் வந்து வலிமை மிக்கவர்களாகவும் அல்லது பெண்களாக இருந்தால் கூட ஆளுமை மிக்கவர்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தட்சிணாயன காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வலிமை அந்த டைம் ஆஃப் பீரியட், அதாவது உங்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் பெண் குழந்தைகள் பிறந்தாங்கனாக்கா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வலிமை மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பெண் கோள்கள்ன்றதும் அந்த தட்சிணாயன பகுதியில் விழணும். இந்த உத்தராயண காலத்தில் இது இது எந்த விதமான தன்மையில் தாக்கத்தை ஏற்படுத்தும்? உளவியல் ரீதியாகவும் இருக்கலாம், நம்ம வந்து ஃபிசிக்கல் ரீதியாகவும் இருக்கலாம். இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்குனாக்க இந்த சூரியன், குரு, செவ்வாய் எல்லாமே இப்போ உத்தராயணத்தில் தான் இருக்குது. அந்த உத்தராயணம் பிறக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு சூரியன் மகரத்தில் இருக்கார், புதனோடு சேர்ந்துருக்காரு. இருவருமே சந்திரனுடைய சாரத்தில் இருக்காங்க. அடுத்து கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி இருக்கார், அவர் குருவோட சாரத்தில் இருக்கார், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில். அதே நேரத்தில் ராகு வந்து மீனத்தில் இருக்கார், அவரும் உங்களுக்கு சனியோட சாரத்தில் இருக்கார். சுக்கிரனும் சனியோட சாரத்தில் இருக்கார். அடுத்து சந்திரன்றது கேதுவோட சாரம், அதாவது அஸ்வினி ஒன்று அப்படின்றது கேதுவோட சாரத்தில் இருக்கார். குரு வந்து ரோகிணி மூணாம் பாதத்தில் இருக்கார். செவ்வாயின்றது புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கார். இங்கே கேது ஒன்று தான் கன்னியில் இருக்கார், தட்சிணாயன பகுதியில் இருக்கார். அப்போ இந்த ஆண்கோள்கள் அனைத்துமே உங்களுக்கு உத்தராயண கால பகுதியில், அதாவது மார்கழி முதல் ஆனி வரைக்கும் உள்ள ராசிகளில் மட்டுமே இருக்கிறப்ப ஆளுமை மிக்க அதிகாரங்கள் மிக்க பகுதியில் பதவியில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆண்டுன்றது, இந்த அயனம், அதாவது உத்தராயண காலன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் பேஸில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய கேரியர் வைஸ் இருக்கலாம். அல்லது நீங்கள் புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படின்னம்னாக்கா இந்த காலகட்டங்கள்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னாக்கா இந்த அயனமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அயனம் பாசிட்டிவ்னாக்கா உங்களுக்கு ஆண்கோள்கள் ஆண் அயனத்தில், அதாவது உத்தராயணத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் ஆளுமை பெற்ற தன்மைகளாக இருப்பாங்க. அப்படின்றப்போ இந்த இடத்துல உங்களுக்கு குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில், அதாவது பெண் நட்சத்திரத்துலையும், அதே மாதிரி சூரியனும் புதனுமே உங்களுக்கு பெண்ணுடைய நட்சத்திரத்தில், அப்போ மென்மையான தன்மை உள்ள ஆளுமை, அப்போ உங்களுக்கு பகுத்தறிவாத தன்மையிலையோ அல்லது மிகப்பெரிய அளவில் சாஃப்ட் கார்னர் பண்ணக்கூடிய உங்களுடைய மைண்ட் செட்டு நிறையா க்ரியேட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டுன்றது உத்தராயண காலத்தில் இருக்கக்கூடிய இந்த நியர்பை உங்களுக்கு நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள். அப்போ நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள்ன்றது மோரார்லெஸ் உங்களுக்கு ஆறு மாத காலங்கள் ஆகிடும். அப்போ எப்படி ஒரு மகரத்தில் சூரியன் என்ட்ரி ஆகிறப்ப அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப, இதே நேரத்தில் வந்து சூரியன் எடுத்துக்கிட்டோம்னாக்க மேசத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உங்களுக்கு யுகாதியாகும், சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப Tamil ஆண்டு வருஷப்பிறப்பு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுறோமோ, அதே மாதிரி இந்த இடத்துல உத்தராயணம் தட்சணாயனம் அப்படின்ற இரண்டு அயன காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் மகரத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உத்தராயணம் பிறக்குது, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். அதே நேரத்தில் ஆடி ஆடி மாதம்னாக்கா கடகத்தில் வந்து சூரியன் என்ட்ரி ஆகணும், அதே நேரத்தில் சந்திரன்றது மேசத்தில் என்ட்ரி ஆகணும், அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் நுழையணும். அப்போ தட்சிணாயன காலம் பிறக்கும். அப்போ வந்து ஆண்கோள்கள் வலிமையாக இருக்கா அப்படின்னம்னாக்க வலிமை இழந்த தன்மையில், அதாவது மாற்றுத்தன்மையில் இருந்துச்சுன்னா வலிமை இழந்த தன்மையில் இருப்பாங்க. இப்போ ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய இந்த உத்தராயண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இந்த தசாபுத்தியும் உங்களுக்கு இப்போ ஆண்கோள்களினுடைய தசாபுத்தி உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னம்னா மிகப்பெரிய ஆளுமை சக்தியோ அதிகாரத்தன்மையோ உங்களுடைய கான்ஃபிடென்ட்டான லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் எப்படி இருக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஏன் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை அனுபவி, இத்தகைய தன்மையில் மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட அயன பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமும் மற்றும் ஏழாம் இடமும் தான் செயல்படும் இந்த உத்தராயணத்தில். எட்டாம் இடம் அப்படின்றது யாருனாக்கா சுக்கிரன். சுக்கிரன் அட் ப்ரெசன்ட் இருக்கிறது பன்னெண்டில் இருக்கார். எட்டு பன்னெண்டு இயங்கினாலே வீடு வழி, வண்டி வழி, வாகன வழி, ஏதாவது அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வழி நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறதோ அல்லது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ஏழாம் இடம் அப்படின்றது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பு. இது புதன் தான் பெரிய அளவில் சப்போர்ட் இருக்குது. அதாவது உங்களுடைய நிர்ணயிக்கிறது, அதாவது உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய தன்மையில் இந்த புதன்றது உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார், நட்பு பெற்ற இடத்துல இருக்கார். யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா சந்திரனோட சாரத்தில். ஒரே ஒரு மைனஸ்ன்னு எடுத்துக்கலாம், ப்ளஸ்ன்னு எடுத்துக்கலாம். புதனுக்கு நட்பு பெற்ற கோள் வந்து சூரியன். சூரியன் ஆனால் உங்களுக்கு ஃபுல்லி நெகட்டிவ் ஃபெல்லோ. ஃபுல்லி நெகட்டிவ்னாக்கா ஆறு குடையவன். அவன் தான் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை கொடுக்கறது. எப்பவுமே ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலோ கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தாலோ அவங்களோட தகராறு நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து யார், புதனும் சூரியனும் சேர்ந்து ஐந்து குடை சாரம் பெற்று உங்களுக்கு திருவோண நட்சத்திரம், அதாவது சந்திரனுடைய சாரம் பெற்று உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ ஏதாவது வரவு வழியில் மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டை போடுறது, அதாவது பிரேக் போடுறது. பிரேக்னாக்கா பிரச்சனைகள் உருவாக்குறது. அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா ஒரு இது வரைக்கும் நீங்கள் செப்பரேஷனாக இருக்கீங்க, ஒரு கணவன் மனைவிக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப்பில் நாங்கள் ஆல்ரெடி செப்பரேட்டடு அப்படின்னம்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா மறுமணத்துக்கான வாய்ப்புகளோட இந்த பதினொன்றாம் இடம் தான் செய்யும். ஆனால் இந்த ஆறு குடை வந்து விலகுனா மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா அது அதுலேயே தடை பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இந்த இடத்துல சந்திரன் அப்படின்றது மனதுக்கினிய அப்படின்றது யாருனாக்கா உங்களுக்கு மெம் நல்ல ஒரு மெமரி, பீஸ்ஃபுல்லான மெமரிஸ் தரதுக்கான வாய்ப்புகள் த பெறவன் யாருனாக்கா சந்திரன். மனோகாரகன் சந்திரன் தான். இப்போ அட் ப்ரெசென்ட் ரெண்டாம் இடத்துல இருக்கார். யாரோட சாரத்தில் இருக்கார் அப்படின்னா கேதுவோட சாரத்தில். கேது ரெண்டில் இருக்கார். அப்போ புதிய காதல் மலர்றதுக்கும் அல்லது ஆல்ரெடி நீங்கள் காதலிச்சுட்டு இருக்கிற நபரை கையார கரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ஆல்ரெடி மேரீடு பர்சன் அப்படின்னம்னாக்கா நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு, மோதல் எல்லாமே பிரிவை நோக்கி நகர்றது இதெல்லாமே இருக்கும். ஆனால் இல்லை, நாங்கள் வந்து அன்மேரிடு தான், இப்போ தான் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த ஆண்டு அப்படின்னம்னாக்கா இந்த ஆண்டு பிகினிங்லேயே உங்களுக்கு ஐந்தாம் மாதம் ஆறாம் மாதத்துக்குள்ளவே அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐந்து கூட ரெண்டில் அதுவும் யாரோட சாரத்தில் இருக்கார் அப்படின்னம்னா கேது சாரம், கேது உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ ஏழாம் இடத்துலேருந்து கேது நகர்றதுக்குள்ளவே உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருவார். ஆனால் ஆறில் கேது வந்தாருன்னா மிகப்பெரிய அபரிவிதமான லாபம். இது வரைக்கும் வரன் வராமல் அல்லது வந்த வரன் தட்டுப்பட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் லக்னத்தில் ராசியில் அதாவது மீனத்தில் ராகு இருந்து உங்களுடைய மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்த தன்மையில் இருப்பீங்க. அது இப்போ விளக்குது. எனக்கு அந்த ராகுன்றது உங்கள் ராசியிலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு கிளம்புறாரு.
இதே இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கிற கேதுன்றது ஆறாம் இடத்துக்கு வராரு. மிகப்பெரிய அளவில் பியூட்டிஃபுல்லான இது. அப்போ மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் மனசால் கூட நினச்சிருக்க முடியாது, உங்களுடைய சிந்தனை சிந்தையில் கூட அந்த தன்மையை உத உதிச்சிருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பியூட்டிஃபுல்லான லைஃபு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போன்னு ஜென்ம ராகு அப்படின்றது உங்களுக்கு இருக்கிறதுலே மனக்குழப்பம். அதாவது எல்லாம் இப்போ ஒரு வீட்டு சாம்பாரை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா எப்படி இருக்கும், பத்து வீட்டு சாம்பாரையும் தனித்தனியாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஆனால் பத்து வீட்டு சாம்பாரையும் ஒன்றாக்கி அடித்தோம்னா எப்படி இருக்கும், ஒன்றாக்கி மிக்ஸ் பண்ணி ஒரு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி. அதாவது ராகு லக்னத்தில் இருந்தாலும் ராசியில் இருந்தாலும் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல அவர் என்னன்னாக்க சனியோட சாரத்துலையும் குருவோட சாரத்துலையும் புதனோட சாரத்துலையும் தான் இருக்கார். பூர பூரட்டாதிலையும் இப்போ உத்திரட்டாதிலையும் இருக்கார். அப்படின்றப்ப உத்திரட்டாதியிலேருந்து நகர்ந்து பூரட்டாதி வந்துட்டாருனாலே மிகப்பெரிய அளவில் நல்லாயிருக்கும். அப்போ ஏன் ஏன் நல்லாயிருக்கும் அப்படின்னோம்னா குருவோட சாரத்துக்குள்ளே ராகு பயணிக்கிறப்ப, குருவோட சாரத்தில் ராகு பயணிக்கிற குருவும் இப்போ அடுத்த நாலாம் இடத்துக்கு தான் போக போகிறாரு மூணுலேருந்து. இப்போ ராசியாதிபதி மூணுக்கு போகிறதுன்றது ஒரு நல்ல ஹெல்த்தியான விஷயம் இல்லை. ஏன்னா பத்தாம் அதிபதி மூணில் மூணில் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுன்றது வேலை வழி சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது ஏதோ வர வேண்டிய வேலை தட்டிக்கிட்டு அல்லது ஸ்டே ஆகி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இப்போ நான்காம் இடத்துக்கு போனார்னாக்கா நேராக இந்த பத்தாம் பார்வையை பத்தாம் அதிபதி பார்க்குறதுன்றது வேலையில் பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கும். அப்போ வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்குங்க, வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் இறங்குங்க, சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. ஏன்னா ஆறு பத்து இண்டிகேட் ஆனாலும் ஜாப் வைஸ் ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். அதோடு நாளோடு சேருது அப்படின்னம்னாக்கா ஓ ஏதாவது லோன் போட்டாது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. வாங்குறதுக்கான வாய்ப்பு வீடாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல க குரு அப்படின்றப்ப ஜுவல்ஸ் ரிலேட்டடாக கூட இருக்கக்கூடிய அசட்ஸை சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல நாலில் குரு வரதுன்றது ஹெல்த்தியாக, அதாவது ரிலேஷனுக்குள்ளே நல்ல ஹெல்த்தியான பாண்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த ஒரு கடந்த ஒன்றரை ஒரு ஜென்ம சனி வருதுன்னா கூட ஜென்ம ராகு விலகிறது மிகப்பெரிய யோகம்தான். ஜென்ம சனின்றது உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு என்ட்ராகி, அதாவது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரய சனியாக இருந்து இப்போ ஜென்ம சனியாக இருந்து அதுக்கு அடுத்து பாத சனியாக கன்வெர்ட் ஆக போகுது. அப்போ ஜென்ம சனி என்ன செய்ய போகுது அப்படின்றப்ப ஜென்ம சனி இந்த இடத்துல லாபாதிபதி ராசிக்கு வர்றதும் விரையாதிபதி ராசிக்கு வர்றதும் நல்லது தான். இன்னும் சொல்லப்போனால் லாபாதிபதி ராசிக்கு வர்றதுன்றது பல பல விதமான லாபங்களை தரதுக்கான வாய்ப்புகள். அது குடும்ப ரீதியாக இருக்கலாம், இல்லை ஜாப் வைஸ் இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் வைஸ் இருக்கலாம், அல்லது பொ பொருள் சார்ந்த உலகத்தில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் ரெண்டில் யார் சாரத்துலன்னா ஏழில் இருக்கிற கேதுவோட சாரத்தில், கேதுவும் இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துலேருந்து அவர் உங்களுக்கு சூரியனுடைய சாரத்தில் இருக்கார். சூரியன் அட் ப்ரெசென்ட் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். யாரோட சேர்ந்துருக்காருனாங்க ஏழு கூடைய நாலு கூடைய புதனோட சேர்ந்துருக்காரு. அப்போ பெரிய அளவில் உங்களுக்கு நினைக்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு சிந்தனை குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கிறதுக்கான. ஏன்னா ஐந்தாம் அதிபதி தனக்கு பத்தில் இருந்தால் கூட கேது சாரம் பெற்று. எப்பவுமே சந்திரன் கேது அப்படின்றது ஒரு நல்ல இணைவு கிடையாது. நல்ல இணைவுனாக்கா அந்த சந்திரன் சாரத்தில் கேது பயணிக்கிறதும் கேது சாரத்தில் பந் சந்திரன் பயணிக்கிறது நல்ல தன்மை கிடையாது. ஏன்னாக்கா அவங்களுக்கு சன்னியாச தன்மை. அப்போ ஒரு நல்ல மனநிலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா சதா கோயில் குளம், அல்லது ஏதாவது பிட்டேந்தியா வாழ்கிறது, அல்லது குடும்பத்தில் பிடிப்பற்ற தன்மையில் வாழ்கிறது, அல்லது எதை கண்டாலும் விரக்தியோடய வாழ்கிறது, இந்த மாதிரி தன்மை. யாரோடையும் பெருசாக அட்டாச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட அவங்கள விட்டு விலகி வாழ்கிறது, எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட்டத்தை பார்க்குறது, அல்லது சிடு சிடுன்னு கடுகடுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து தேவையற்ற தன்மை. எப்போ உங்களுடைய மனநிலை சார்ந்து உங்களுடைய வாழ்வியல் தன்மை வரும். இப்போ வாழ்வியல் சார்ந்து மனநிலை வருமா, மன மனநிலை சார்ந்து வாழ்வியல் வருமானாக்கா வாழ்வியல் சார்ந்து மனநிலை வர்றதை காட்டிலும் மனநிலை சார்ந்து தான் வாழ்வியல் வரும். இப்போ உங்களுக்கு கேது சாரத்தில் சந்திரன் பயணிக்கிறது, அதாவது அஸ்வினியில் பயணிக்கிறது, கேது ஏழாம் இடத்துல இருக்கப்போ உங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிட்டட்டாச் தான் இருக்கும். அப்போ இதெல்லாமே இருக்குன்னாக்கா நீங்கள் என்னன்னாக்கா ரொம்ப கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் கிளாரிட்டியாக. அதாவது சில விஷயங்கள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே சிந்திக்காதீங்க. எப்பவுமே கேது சனி அப்படின்னம்னாலே சன்னியாசி, இதில் சந்திரன் சேர்ந்துருக்காரு. ஏன்னா சனியோட பார்வை மூணாம் பார்வையாக உங்களுக்கு அந்த சந்திரனுக்கு கிடைக்குது. கேது காலில் தான் சந்திரன் இருக்கார். அப்படின்றப்போ ஒரு சன்னியாசி தன்மை, ஒரு எதுக்குமே தன உங்களை நீங்களே ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங், நல்ல ஒரு ஒரு ஃபார்மலாக இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. ஏதோ ஏனோ தானோ வாழ்கிறேன் அப்படின்ற லெவலில் ஏனோ தானோ போகிறேன் வரேன், கடமைக்கு அட்டன் பண்ணுறேன், கடமைக்கு போயிட்டு வரேன், கடமைக்கு பேசிட்டு வரேன், இந்த தன்மை எல்லாமே கடமை. கடமையை நகர்த்தி ஏதோ தொட்டுட்டேனேன்றதுக்காக அதை முடிக்கிறேன் அப்படின்ற பாணி, ஒரு இன்வால்மெண்ட் இல்லாத தன்மை, ஒரு ஹாப்பினஸ்ஸான ஒரு மூமெண்ட்டு லைஃப்பில் பார்க்காத தன்மை, இதுதான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல இந்த அயன காலன்றது பெரிய அளவில் ரெக்கவர் தருது உங்களுக்கு. அப்போ இந்த அயன காலத்தில் பெரிய அளவில் இருக்குது அப்படின்னம்னாக்கா உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல குடும்ப சாணத்தில் நல்லா, அதாவது சுற்றி வர இப்போ உங்களுக்கு அறுசுவை உணவுன்றதை காட்டிலும் பதினெட்டு இருபது வகையான இனிப்பு பதார்த்தங்கள் இருந்து, பட் நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கிற மாதிரி. அப்போ எதையுமே நுகராத தன்மை, எதையுமே நுகர முடியாத தன்மையில் இருக்கிறதுக்கு மாதிரி. அப்போ என்னன்னாக்கா நீங்கள் வந்து எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வரணும், உங்களுடைய சிந்தனையை சரி பண்ணணும், உங்களுடைய திடமான தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஒரே ஒரு நல்ல ஹெல்த்தியான பாயிண்ட் என்ன வருதுனாக்கா, இந்த அயனம் முடிகிறதுக்குள்ளே என்னன்னாக்கா இந்த மே மாதம் உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு இந்த ஆணிக்குள்ளேவே வந்துடுது. அது கேது வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார், மிகப்பெரிய யோகம். அதே நேரத்தில் ராசியிலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு கிளம்பிடுவார். ராகு கிளம்பிடுறார ஒழிய அந்த இடத்துல குருவோட தன்மையில் தான் இருப்பார். அப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அவர் சாரத்தில் தான் ராகு பயணிக்கிறாரு. அப்படின்றப்ப உறவுகளுக்குள்ள கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் நாலாம் இடத்துல குரு, ஆனால் பன்னெண்டில் இருக்கிற ராகுவோட சாரத்தில் இருக்காரு அப்படின்னம்னாக்கா ஏதாவது உங்களுடைய தாயார் விட்டு விலகிறதுக்கான வாய்ப்போ, அல்லது தாயார் விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது தாயாருக்கு உடல்நலம் சார்ந்த இஷ்யூஸுகளுக்கு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் பெறுவீங்க. அப்போ கொஞ்சம் அவங்க ஹெல்த் வைஸ் நீங்கள் கேர் எடுக்கிறது பெஸ்ட்டு.
ஆனால் ஒரு படிப்பு அப்படின்னம்னாக்கா பேசிக் லெவலில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஃபண்டமெண்டல்லேருந்து அடுத்து வரக்கூடிய டிகிரி வைஸ், அதாவது பேச்சுலர் டிகிரியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் தடைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், அல்லது அதில் அரியர் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ உங்களுடைய சென்ஸ் இங்கே சரியில்லைன்னு அர்த்தம். உங்களுடைய கான்சென்ட்ரேட் பவர்ன்றது பாடத்திட்டத்தில் இல்லைன்னு அர்த்தம். எங்கெங்கே மேயுதுன்னு அர்த்தம். அப்போ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாலே போதும். சில விஷயங்கள் என்னன்னாக்கா நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது மட்டும்தான் ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கணுமோ ஒழிய, நமக்கு எதெல்லாமே கிடைக்குமா நடக்குமா அப்படின்றத, நடக்கும் கிடைக்குன்றதை காட்டிலும் என்ன மாதிரியான தன்மைகளில் எதிர்வரும் காலங்கள் இருக்குது அப்படின்றத மட்டும்தான் நம்ம கவனமாக பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதன்படி என்னுடைய எதிர்காலத்தை நான் வந்து அடுத்த ஆண்டு என்ன செய்யலாம், அல்லது ஃப்யூச்சரில் என்ன செய்யலாம், அல்லது மே மா ஜூன் மாதத்தில் இது மாதிரி செய்யலான் இருக்கேன், அது சரியாகுமா வருமா வராதா, என்னுடைய கிரகங்களில் எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒழிய, இது நடந்து முடிஞ்சதையோ அல்லது கடந்து வந்ததுக்கோ நாம் போய் எந்த ஒரு கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிட்டு உட்காந்துருந்தாலும் அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த நேரங்காலம் வந்தாலே சாணாக சரியாயிடும். அப்போ நேரங்காலம் வர்றதுக்கு வெயிட் பண்ணுறது ஒரு ரகம். அதே நேரத்தில் அந்த எந்த மாதிரியான டைம் எனக்கு வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம அந்த டயத்துக்கு போகிறது பெஸ்ட்டு. அந்த டயத்தில் நம்ம பிரயாணப்படுறதோ, அந்த டயத்தில் நம்ம அந்த தொழிலையோ அந்த படிப்புலையோ அந்த கேரியர்லையோ நம்ம ட்ரை பண்ணுறதுன்றது பெரிய அளவில் சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு தான் இந்த ஜோதிடம் பயன்படும். அப்படின்றப்ப ஜோதிடத்தை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே மாதிரி ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அல்லது எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும், என்னுடைய வாழ்வியல் தன்மை இருக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம், அதாவது நீங்கள் இது அதுக்காக பத்தாண்டு இருபது ஆண்டு முப்பது ஆண்டுகளுக்கெல்லாம் யோசிக்காதீங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் ஒழிய, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் திங்கக்கிழமை என்ன சாப்பாடு கா சாப்பிடுவேன் மத்தியானம் அப்படின்றது இன்றைக்கி தெரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா அது நடக்காது. ஏன்னா அது மாதிரி அது வரைக்கும் நீங்கள் இருப்பீங்களான்றது, ஏன்னா ஆயில் அப்படின்றது எந்த ஜோதிடனாலையும் சரியாகவே சொல்ல முடியாத ஒரு விஷயம். அது எந்த மாதிரி மெத்தடாக இருந்தாலும் சரி, ஞானிகள் சித்தல் யோகிகளாக இருந்தால் கூட சொல்ல முடியாது. அது அக்கேஷனாக சொல்கிறாங்கனாக்க ஏதாவது ஒரு ஒரு நேச்சரோட நேச்சராக இவங்களால் சர்வைவல் பண்ண முடிஞ்சவங்களால மட்டும்தான். இன்றைக்கி அந்த அந்த தன்மை இருக்கிற ஜோதிடர்கள் ஒரு பர்சன்ட் இல்லை, point zero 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 one percent கூட கிடையாது. அதனால் நம்ம வந்து அடித்து சொல்லலாம், யாராலையும் யாருக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி அது தெரிஞ்சுக்கிறதுக்கு கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்குறது ஆளுகள் இருந்தாலும் அதெல்லாமே நடைமுறைக்கு வராது. சும்மா ஏமாற்றலாம், அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு. மற்றபடி அதெல்லாம் கண்டங்கள் வரும்ன்றதை கைட் பண்ணலாம், யூகம் பண்ணிக்கலாம், அது சொல்லலாம், அவ்வளோதானே ஒழிய அந்த கண்டத்துக்குள்ளே பூந்து வெளியே வந்துடுவாரா அப்படின்றது சொல்ல முடியாது. அதனால் ஏதோ ஜஸ்ட்டு ஐசி வார்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னம்னாக்கா அது வந்து டயக்னோஸ் பண்ண முடியும். இது வந்து அந்த டைம் கடுமையான டைமாக இருக்கா, இந்த டைம் தப்பிச்சா உண்டு, இல்லைன்னா அவ்வளோதான் கோவிந்தா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியுமோ ஒழிய, அது அப்போ நெக் ஆஃப் the பீரியடில் மட்டும்தான் நம்ம அதை, அது தேவையும் இல்லை. அவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டு உயிர் வாழணும் அப்படின்றத அர்த்தமும் இல்லாத தன்மை. போகணும், எப்படி வந்தோமோ அதே மாதிரி ஒரு டைம் போகணும், அவ்வளோதான். அந்த போகிறப்ப மற்றவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் தராத தன்மையில், அல்லது பிரச்சனைகள் சலனங்கள் நம்மளால் ப்ராப்ளம் எதுவுமே ரியலாக நடக்காத தன்மையில் நம்ம கிளம்புறது நல்லதாக இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து பெருசாக இந்த ஜோதிடத்தை வந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அடுத்தடுத்த காலங்களில் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அப்படின்றது காலங்களில் நான் எப்படி பயணம் பண்ணணும், எப்படி இருக்கணும், எனக்கு எப்படி தப்பட்ட தன்மையில் இருக்கும், அல்லது இந்த மாதிரி பிரச்சனை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதை நான் எப்படி அது உண்மையிலே அது எப்போ முடியுமா முடியாதா அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்துங்க. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய திரையில் பார்க்கக்கூடிய நம்பரில் date of birth, time of birth, place of பர்த்தை எழுதி மற்றும் உங்களுடைய பிரச்சனைகளையும், பிரச்சனைனாக்கா உங்களுடைய கேள்விகளையும் பதிவிட்டு எனக்கு அந்த வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்றது கம்பெனிலேருந்து அனுப்புவாங்க உங்களுக்கு. அதை ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நான் டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.